بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கிதாபு தௌஹீதுடைய பதினேழாவது அமர்விலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் நடிகார்களே, நேற்றுடைய வகுப்பிலே பார்த்தோம். என்ன விஷயங்களை பார்த்தோம்? அதாவது முப்பத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி மூன்றாவது தலைப்பை பார்த்து கொண்டிருந்தோம். முக்கியமாக எதை பற்றி பார்த்தோம்? ஆ இன்றுதான் முப்பத்தி மூணு. அப்போ இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி ரெண்டை பார்த்தோம். முப்பத்தி ஒன்று ஹவுஃப், அல்லாஹ்விற்கு மட்டுமே பயப்படுவது. அந்த பயம் என்பது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கும் ஒரு முஸ்லிமிடம். அதை தொடர்ந்து தவக்குலை பார்த்தோம், பொறுப்பு சாட்டுதல். அல்லாஹ்வின் மீதே ஒரு முஸ்லிம் பொறுப்பை சாட்டி இருக்க வேண்டும். அவன் மீதே தன்னுடைய வாழ்க்கையை என்ன செய்திருக்க வேண்டும்? எந்த ஒருமான ஒரு படைப்பினங்கள் மீதும் என்ன செய்ய மாட்டான், பொறுப்பை சாட மாட்டான். அவர்கள் அனைவர்களும் ஒரு காரணமே இன்றி அல்லாஹ்வே எனக்கு ரிஸ்கை வழங்குகிறான், அவனிடமே எனக்கு நன்மைகள் வருகிறது, அவனே என்னை தீமையிலே பாதுகாக்கக்கூடியவன் என்ற அந்த தவக்குல் ஒரு முஸ்லீமிடம் இருக்க வேண்டும். இதை கூறின அவர்கள் ஷேக் அவர்கள், அல்லாஹ் நடிகார்களே, முப்பத்தி மூன்றாவது தலைப்பிற்குள் உள்ளே வருகிறார்கள். இது என்ன? இது பெரும்பாலான முஸ்லிம்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த பழக்கம் இருக்கிறதுமே எனில், இந்த குணாதிசயம் நம்மிடம் இருக்குமே எனில் தௌஹீதை குறைத்துவிடும். அதனால்தான் இதை முப்பத்தி மூன்றாவது தலைப்பாக கொண்டு வருகிறார் கொண்டு வருகிறார்கள். முப்பத்தி மூன்றாவது தலைப்பாக ஏன் கொண்டு வருகிறார் என்றால், இந்த குணாதிசயம் இருந்தால் ஒரு மனிதனுடைய அந்த ஏகத்துவம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய அந்த ஏகத்துவத்தில் குறைபாடு ஏற்படும். அது என்ன? இரண்டு விஷயங்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹுடைய தண்டனைகள் விஷயத்தில் அச்சமற்று கிடப்பது. அல்லாஹ் அவனின் தண்டனையிலே என்னது, அல்லாஹ் என்னை தண்டிக்க மாட்டான், அல்லது அவனுடைய தண்டனைக்கு என்னது அச்சம், அந்த சரியான அச்சத்தை கொடுக்காமல் இதோ இதோ ஏதோ தானோ என்று வாழ்க்கையில் வாழ்வது. அல்லாஹ்வுடைய தண்டனைகளுக்கு அவன் தண்டிக்கக்கூடியவன் என்ற அந்த மனப்பான்மை, அந்த மன உறுதி இருக்க வேண்டும். அவனுடைய வேதனைக்கு பயப்படக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும். அவனுடைய வேதனை உதாசீனப்படுத்தக்கூடியவனாகவோ அவனுடைய வேதனையை அச்சமற்று கிடக்கக்கூடிய மனிதனாகவோ இருப்பதை மார்க்கம் தடுக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான் பாருங்கள், சூரத்துல் அராஃபிலே தொன்னூற்றி ஒன்பதாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், ரப்புல் ரப்புல் ஆலமீன், அஃப அமினு மக்ரல்லாஹ் அஃப அமினு மக்ரல்லாஹ் ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் காசிரூன். அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதனைகளை, அல்லாஹ்வுடைய தண்டனைகளில் இருந்து அவர்கள் அச்சமற்று கிடக்கிறார்களா? யார் சொல்கிறான்? அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தண்டனைகள் விஷயத்தில் அவர்கள் அச்சமற்று கிடக்கிறார்களா?
வழிகேடுபவர்களை தவிர, நஷ்டவாளியை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வுடைய வேதனைகளில் அச்சமற்று கிடக்க மாட்டான். ஆக்கில் அறிவாளி எந்த அளவிற்கு அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைப்பானோ அதே சமயம் அல்லாஹை பயந்து கொண்டும் இருப்பான். அல்லாஹ் சொர்க்கம் தருவான், சொர்க்கம் தருவான், எப்படி இருந்தாலும் சொர்க்கம் போய்விடலாம், ஏகத்துவம் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது, இணை வைக்காமல் இருக்கிறேன், அதற்காக திருடுவீர்களா? விபச்சாரம் செய்வீர்களா? அதற்காக மற்ற பாவங்களை எல்லாம் உதாசீனப்படுத்தி விட்டுவீர்களா? மற்ற பாவத்திற்கு அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஏகத்துவம் இருந்தால் போதும் என்று. ஏகத்துவம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நரகம் ஹராமாக்கப்படும், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, மற்ற பாவங்கள் இருக்கிறது, மற்ற தண்டனைகள் இருக்கிறது, மற்ற வேதனைகள் இருக்கிறது, அனைத்தும் ஏன் ஏகத்துவத்திற்கே வந்துவிடும். ஏகத்துவ விஷயத்திலேயே அல்லாஹ்விற்கு ஒருவன் பயப்படாமல் போய்விட்டால் அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ்வுடைய வேதனைகள் நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா? பாவியை தவிர, வழிகெடுபவனை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வுடைய வேதனைகளில் அச்சமற்று இருக்க மாட்டார்கள். அதனால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் மார்க்கத்துடைய தண்டனைகளை எல்லாம். மணி அல்லாஹ் பிடித்து விடுவான் என்றால் அவ்வளவுதான், பிடித்து விடுவான். பயப்பட வேண்டும். நல்லெண்ணம் கொள்வது மட்டுமல்ல, பயமும் இருக்க வேண்டும். அதே சமயம் எதிர்மறையும் அல்லாஹ் இன்னொரு விஷயத்திலே கூறுகிறான். எந்த அளவிற்கு பயப்பட வேண்டுமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யாமல் இருப்பதும் ஹராமான ஒரு விஷயம். வெறும் வேதனையை மட்டுமே பயந்து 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 கடைசியில் அல்லாஹ் மீது நல்ல நல்லெண்ணமே இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் என்பதென்றால் யார் என்றால் நரகத்தில் போடக்கூடியவன். அல்லாஹ் என்பவன் யார் என்றால் தண்டனை தருபவன். இப்படிப்பட்ட எண்ணத்தையும் அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹராமாக்குகிறான். அதனால் தான் சொல்கிறார்கள், பறவைக்கு இருக்கக்கூடிய இரண்டு ரக்கையை போல இரண்டு குணாதிசயங்கள் ஒரு முஃமினுக்கு. ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் நல்லெண்ணம். இந்த இரண்டில் ஒன்று இருந்தால் பறக்க முடியுமா? பறவை பறக்க முடியாது. அதே போலத்தான் இந்த இரண்டும் இரண்டும் ஒரு சேர ஒருமித்தமாக இருந்தால் வெற்றியாளன். இதிலே ஏதாவது ஒன்று சரியாக இல்லை என்றால், பயம் மட்டுமே இருந்தால் என்ன செய்வான்? கடைசி வரை என்ன செய்து கொண்டிருப்பான்? இப்படி இந்த நிலையிலே இருப்பான். பயம் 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 என்று நல்ல விஷயங்கள் செய்யவே மாட்டான். அவ்வளவுதான் நான் பாவி, அவ்வளவுதான் நான் நரகம் போய் விடுவேன், அவ்வளவுதான் எனக்கு வழிகேடு, இப்படியே ஒருவன் இருப்பான். இன்னொரு ஒருவர் அல்லாஹ் தண்டிக்கவே மாட்டான், அல்லாஹ் தண்டிக்கவே மாட்டான் என்றால் ஒரு பக்கம் தீமை செய்து கொண்டே இருப்பார், பாவங்களை செய்து கொண்டே இருப்பார், எந்த பயமும் இருக்காது. இதை மார்க்கம் கண்டிக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இரண்டுமே இருக்கக்கூடாது, நடுநிலையாக இருக்க வேண்டும். பயப்படவும் வேண்டும், அதே சமயம் அல்லாஹுடைய பா அல்லாஹுடைய வேதனையிலிருந்து அச்சமற்று இல்லாமலும் இருக்க வேண்டும், நம்பிக்கையும் கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் அனுப்புவான், அதற்கான நல்ல அமல்களை செய்து கொண்டு இந்த உலகத்திலே இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. இதை தான் முப்பத்தி மூன்றாவது தலைப்பிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
இந்த இரண்டு வசனங்கள் சூரத்துல் ஹிஜ்ரிலே ஐம்பத்தி ஆறாவது வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வமை யக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் வமை யக்னது மின் ரஹ்மத்தி ரப்பிஹி இல்ல தால்லூன். வழிகட்டவர்களை தவிர வழிகட்டவர்களை தவிர அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை யாரும் நிராசை அடைய மாட்டார்கள். யார் நிராசை அடைவார்கள்? அல்லாஹ் எனக்கு நன்மையை தரமாட்டான், அல்லாஹ் எனக்கு நன்மையை தருவ மாட்டான், ஏனெனில் நான் பாவம் செய்கிறேன், பாவம் செய்கிறேன், பாவம் செய்கிறேன் என்று அல்லாஹின் மீது கிட்டத்தட்ட அது ஒரு கெட்ட எண்ணத்தையே கொண்டு வந்து விட்டுவிடும். இது யாரை தவிர வழிகேடர்கள் தான் செய்வார்கள். இல்ல தால்லூன், மூமின்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். அல்லாஹின் மீது நல்லெண்ணம் வைப்பார்கள், அல்லாஹின் மீது நல்லெண்ணத்தை வைப்பார்கள். நல்லெண்ணம் வைக்க வேண்டும் அல்லாஹின் அடியார்களே. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து அச்சமற்று இருக்கிறீர்களோ, அச்சமற்று இருக்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறதோ, அதே போல் அல்லாஹ் எனக்கு நன்மையை தருவான் என்ற அந்த நல்லெண்ணம் ஒரு முஸ்லீமிடம் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தீமையை செய்து விட்டால் உடனடியாக அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்தது, என்னுடைய கதை முடிந்து விட்டது, எனக்கு இனிமே அனைத்துமே தீங்குதான், எனக்கு கேடுதான். இது அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்வதல்ல. ரஹ்மத்தா ரஹ்மானாக இருக்கிற ரப்புல் ஆலமீனை நீங்களே வேறாவது ஒரு எண்ணத்தை கொண்டு அவனை தவறாக நாம் சித்தரிப்பது, தவறாக நினைப்பது மார்க்கம் தடுக்கிறது. அவ்வாறு நினைக்கக்கூடியவர்களை வழிகட்டவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான், தால்லூன். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டும் ரக்கை, பறவைக்கு இருக்கக்கூடிய இறக்கை போல இரண்டும் இருக்க வேண்டும். பயப்படவும் வேண்டும், அதே சமயம் நல்லெண்ணமும் கொள்ள வேண்டும். இதை இன்னும் தெளிவுபடுத்தும் விதமாக பாருங்கள், இப்னு அப்பாஸ் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெரும் பாவங்களை பற்றி கேட்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெரும் பாவங்களை பற்றி கேட்கும் பொழுது ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் என்ன சொல்கிறார்கள்? ஆ அல்லாஹிற்கு இணை வைப்பது, அஷ்ஷிர்கு பில்லாஹ். இரண்டாவது என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெரும் பாவத்தில் ஒரு பாவம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய நன்மை நமக்கு தரும் என்ற அந்த விஷயத்திலே ஒரு முஸ்லிம் நிராசையாக இருப்பது, அல்லாஹ் தரமாட்டான் என்று நினைத்துக் கொள்வது, இது பெரும் பாவம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே நிராசை அடைவது, அல்லது அதிலே ஒரு அதிலே ஒரு உண்மை அதிலே உண்மையான ஒரு நோக்கம் இல்லாமல் எனக்கெல்லாம் அல்லாஹ் தருவானா, எனக்கெல்லாம் தரமாட்டான், எனக்கெல்லாம் நன்மை எல்லாம் செய்ய மாட்டான், நான் பாவம் செய்து விட்டேன், அதற்கு இவ்வாறு செய் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன் என்றால் அதிலிருந்து வெளியேறுங்கள். பாவத்திலிருந்து வெளியேறி தௌபாவை செய்து நன்மாராயத்தை செய்யுங்கள், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள். அதற்கு நேர்மாற்றமாக இருக்கக்கூடாது என்பதை மாபெரும் பாவமாக சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர். ஆனால் அதே சமயம் மூன்றாவதாக ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர், இவ்வாறும் இருக்க வேண்டும், அதே சமயம் அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து அச்சமற்று இல்லாமலும் இருக்க வேண்டும், அச்சமற்று இருக்க வேண்டும், அச்சம் அச்சமோடு இருக்க வேண்டும், அல்லாஹ் என்னை தண்டிப்பான். இது மூன்றும் பெரும் பாவங்களாம். அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நிராசை அடைவது, அல்லாஹ்வுடைய வேதனைகளில் அச்சமற்று கிடப்பது.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்கள், அதே சமயம் இந்த இடத்தில் இது மட்டும்தான் மூன்று தான் பெரும்பாவம் என்று நினைத்து விடக்கூடாது. ஹதீஸிலே அதற்கேற்றவாறு ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்பவாறு கேட்கக்கூடிய கேள்வியாளர்களை பொறுத்து அல்லாஹ் தூதர் சில நேரத்தில் ஒரு சில பெரும்பாவங்களை பட்டியலிடுவார்கள், சில நேரங்களில் மற்ற சில பெரும்பாவங்களை பட்டியலிடுவார்கள். இந்த ஹதீஸில் அதற்கேற்ற அந்த சூழ்நிலையினால் இந்த மூன்று விஷயம் இணை வைப்போடு சேர்த்து இந்த அல்லாஹ்வுடைய நியமத்திலே நிராசை அடைவது, அல்லாஹ்வுடைய வேதனைகளில் அச்சமற்று கிடப்பது என்ற இந்த இரண்டு பெரும்பாவத்தை சேர்த்து சொல்கிறார்களே தவிர, குடிப்பது, மது அருந்துவது பெரும்பாவம், திருடுவது பெரும்பாவம், உயிரை ஹக்கில்லாமல் உயிரை எடுப்பது பெரும்பாவம், நிறைய பெரும்பாவம் இருக்கிறது மார்க்கத்தில். பொய் சொல்வது ஆ சிறுபாவமா? பொய் சொல்வது பெரும்பாவம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸ், அக்பருல் கபாயிர். அல்லாஹ் வந்து சொல்கிறார்கள், பாவங்களிலேயே பெரும்பாவம், பாவங்களிலேயே பெரும்பாவம் அல் இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது. இரண்டாவது அல்லாஹ்வுடைய வேதனைகளில் அச்சமற்று கிடப்பது, அல்லாஹ்வுடைய தண்டனைகளுக்கு அச்சமற்று கிடப்பது. இதெல்லாம் எனக்கு அல்லாஹ் அதெல்லாம் மன்னித்து விடுவான், அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவான், மன்னித்து விடுவான் என்ற அந்த எண்ணம் வந்துவிடும் பொழுது நீங்க எதற்காக இவ்வாறு நினைக்கிறீர்கள்? அடுத்த பாவத்தை செய்வதற்காகவா? அடுத்த பாவத்தை செய்வதற்காகவா? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த எண்ணம் நம்மிடம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களை அல்லாஹ் தூதர் தடுக்கிறார்கள். அதே போல் வல் குனூத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நிராசையாக இருப்பது, எனக்கு தரமாட்டான் என்று நினைப்பது, எனக்கு கிடைக்காது என்று நினைப்பது, நம் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பது. அந்த நன்மை எனக்கும் கிடைக்கும், எனக்கெல்லாம் அல்லாஹ் ஹஜ்ஜை கொடுப்பானா, எனக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்குமா, இப்படியே நீங்கள் நினைத்துக் கொண்டீர்கள் என்றால், அந்த நன்மை உங்களுக்கு வேண்டும் என்றால் அல்லாஹ் தருவான் என்று நல்லெண்ணம் கொள்ளுங்கள். எனக்கு அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருவான், என் ரப்பு எனக்கு தருவான், அதற்கான அமல்கள் காரணங்கள் இந்த உலகத்தில் நான் செயல்படுத்துவேன், உண்மையாக இருப்பேன், என் பெற்றோர்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன், அவர்களுக்கு பணிவிடை செய்வேன், என் மனைவியிடம் நான் ஒழுங்காக இருப்பேன், என்னுடைய வியாபாரத்தில் நான் உண்மையாக நடந்து கொள்வேன், ஹலால் ஹராமை நான் பேணுவேன். இதையெல்லாம் பார்த்து ரப்புல் ஆலமீன் எனக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருவான் என்ற நன்னம்பிக்கை கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நிராசை அடைவது, நம்பிக்கை இல்லாமல் போவது, எனக்கெல்லாம் கிடைக்குமா ஹஜ்ஜு, இப்படியெல்லாம் நினைப்பதா? இப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, உறுதியாக இருக்க வேண்டும் ஒரு முஃமின். மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் மறுபடியும், வல் யஅசு மின் ரூஹில்லா, அல்லாஹ்வுடைய நியமத்துகளில் அல்லாஹ் எனக்கு அந்த நியமத்தை எல்லாம் தரமாட்டான் என்று நினைப்பது, இதெல்லாம் மாபெரும் பெரும் பாவமாக இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, முடிந்து விட்டது இந்த தலைப்பு. ஒரு முஃமின் பயமும் இருக்க வேண்டும். அந்த பயம் எப்படிப்பட்ட பயம்? வரை வரம்பை மீறக்கூடாது. மார்க்கம் சொல்லக்கூடிய வரம்பை மீறக்கூடாது. எப்படிப்பட்ட வரம்பு? நிராசை அடைவது, ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை நன்னம்பிக்கை கொள்ளாமல் அல்லாஹ்வின் மீது தீய எண்ணம் தரும் அளவிற்கு என்னது பயப்படுவது கூடாது. அதே சமயம் பயமல்லாமலும் இருக்கக்கூடாது, பயமல்லாமலும் இருக்கக்கூடாது. அதற்கும் என்னது வரையறை இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முப்பத்தி நான்காவது தலைப்பு, அல்லாஹ் நடிகார்களே, இது ஒரு மாபெரும் ஒழுக்கப்பட்டறை. சுப்ஹான் அல்லாஹ், நம்மை அல்லாஹ் எவ்வாறு நெறிப்படுத்துகிறான் என்பதை பாருங்கள். தலைப்பிற்கு பெயர் என்ன தெரியுமா? முப்பத்தி நான்காவது தலைப்பு பாபு மினல் ஈமானி பில்லாஹி அஸ்ஸப்ரு அலா அக்தாரில்லா. ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய விதியால் ஏற்படக்கூடிய விஷயத்திலே அவனுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்படும் பொழுது அந்த சோதனையை பொருந்திக் கொள்வது, அந்த சோதனையில் பொறுமையாக இருப்பது ஈமானின் ஒரு அங்கம். பாபு மினல் ஈமானி பில்லா, ஈம் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம். அல்லாஹ்வை நீங்கள் ஈமான் கொள்கிறீர்களா? உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனையில் பொறுமையாக இருங்கள். அப்படி நீங்கள் பொறுமையாக இல்லை என்றால் உங்களுடைய ஈமானிலே பலவீனம் இருக்கிறது. ஏதாவது சின்ன ஒரு பயம் அடி வந்து விட்டால் போதும், உடனடியாக நிராசை அடைவது, உடனடியாக உடல் மாறுவது, ஆடை மாறுவது, என் அனைத்தும் மாறிவிடும். இப்படிப்பட்ட முஸ்லீமாக இருக்கக்கூடாது அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், சூரத்து தகாபுனிலே பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், வமை யுமின் பில்லாஹி யஹ்தி கல்பஹு. என்ன அர்த்தம்? யார் அல்லாஹை ஈமான் கொள்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் நேர்வழியிலே செலுத்துவான். யஹ்தி கல்பஹு. இதற்கு அல்கமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மாபெரும் தாபிஈ, யார் இவர்கள் தெரியுமா? அல்கமா அல்கமா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மாணவர். அவர்கள் சொல்கிறார்கள், அவர் யார் தெரியுமா? அல்லாஹ்வின் ஈமான் கொண்டால் அல்லாஹ் அவருடைய உள்ளத்திலே நேர்வழியை செலுத்துகிறான் என்று சொல்கிறான். யார் தெரியுமா? அவர்தான் அந்த மனிதர். யார் என்றால் அவருக்குத்தான் முசீபத்துகள் ஏற்படும். அவருடைய வாழ்க்கையில் முசீபத்துகள், சிரமங்களும் சண்டைகளும் பிரச்சனைகளும் அவர் வாழ்க்கையில் ஏற்படும். ஆனால் அவர் அறிந்து கொள்வார், அவ்வாறு அவருக்கு நடக்கும் பொழுது இதெல்லாம் என்னுடைய ரப்புல் ஆலமீன் அவனிடமிருந்து வருகிறது, இது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வருகிறது, அதனால் அதை நான் பொருந்திக் கொள்வேன், அதை நான் ஏற்றுக்கொள்வேன். யாரிடம் இந்த மனப்பான்மை இருக்கிறதோ அவருக்குத்தான் இந்த ஆயத்துடைய தஃசீர். சூரத்து தகாபுனிலே பதினோராவது வசனம். அல்லாஹ்வை ஈமான் கொள்ளக்கூடியவருடைய அந்த கல்வை, அந்த உள்ளத்தை அல்லாஹ் நேர்வழி செலுத்துகிறான். யார் அந்த மனிதர்? தனக்கு சோதனை வரும் பொழுது அந்த சோதனையிலே பொறுமையாக இருப்பது. அதனால்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, மகிழ்ச்சியின் மூன்று அடையாளங்கள் உலமாக்கள் சொல்கிறார்கள். மகிழ்ச்சியின் மூன்று முகவரி. இந்த மூன்று விஷயங்கள் இருந்தால் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். என்ன தெரியுமா? ஃபைதா உஅ்திய ஷக்கரா, அவனுக்கு கொடுக்கப்பட்டால் அதற்கு அல்லாஹ்விற்கும் என்ன செய்வான்? நன்றி செலுத்துவான்.
அவன் சோதிக்கப்பட்டால் அதில் சபுராக இருப்பான், பாவம் செய்தால் பாவ மன்னிப்பு தேடுவான். வைதா அத்னபஸ்தக்ஃபர் வைதபு துலிய சபர். யாரிடம் இந்த மூன்று தன்மை இருக்கிறதோ, கொடுக்கப்பட்டால் அல்லாஹ்விற்கு ஷுக்ர் செய்வான், தராமல் அல்லது அவனுக்கு சோதனையாக இருந்தால் அந்த சோதனையை சபுராக இருப்பான், பாவம் செய்தால் உடனடியாக அந்த பாவத்திலே தன்னை விழுத்து விடாமல் அதிலிருந்து நின்று அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடுவான். இந்த மூன்று விஷயம் இருப்பவருக்கு என்ன மகிழ்ச்சியின் முகவரியாக, மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. யாரிடம் இந்த மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அவர் மகிழ்ச்சியானவர், அவர் சந்தோஷமான மனிதர். அல்லாஹ் அப்படிப்பட்ட மக்களாக நம்மை ஆக்குவானாக. பாருங்கள், அல்கமா ரதியுல்லாஹு ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், இந்த மனிதர் யார் என்றால் சோதனை ஏற்படும் போது இந்த சோதனை என் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் புறத்தில் வருகிறது, அதனால் நான் அதை பொருந்து கொள்வேன், அதை நான் ஏற்றுக்கொள்வேன். சஹீஹ் முஸ்லிமிலே அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றும் ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் அடியார்களை பாருங்கள், இரண்டு விஷயம் இதை செய்வது குஃபுர், இரண்டு விஷயம் இதை செய்வது இறை நிராகரிப்பு. பெண்களுக்கு வருகிறது மறுபடியும், நேற்றுடைய வகுப்பிலே பார்த்தோம். இரண்டு விஷயம் இதை செய்வது குஃபுர், இறை நிராகரிப்பு. ஒன்று அத்தானு ஃபின் நஸப், நான் ஏற்கனவே கூறினோம், அதாவது குடும்ப உறவுகளை தவறாக சொல்லி பிரிப்பது. இவர் உன்னுடைய தந்தை இல்லை, இவர் உன்னுடைய தாய் இல்லை, இந்த பெண் உன்னுடைய தாய் இல்லை, நீ இந்த பிள்ளைக்கு நீ இவருக்கு பிறக்கவில்லை, உன்னுடைய குடும்பம் வேறு ஒரு குடும்பம், உன்னுடைய குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம், விபச்சாரத்தினால் ஆனது உன்னுடைய உன்னுடைய வம்சாவளி, இப்படியெல்லாம் பேசுவது இறை நிராகரிப்பு, மாபெரும் பாவமாக சொல்கிறார்கள். அத்தானு ஃபின் நஸப், மாபெரும் பாவம். யாரையும் குறை சொல்லாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. யாரும் யாரும் யாருக்கும் ஒருவருக்கு ஒருவர் செழித்தவர்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய தக்வாவை கொண்டே மனிதர்கள் அல்லாஹ்விடம் நெருங்குகிறார்களே தவிர வேறு எதை கொண்டும் அல்ல. அது அரபாக இருக்கட்டும் அல்லது அரபிகள் அல்லாதவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி. இது ஒன்று. இரண்டாவது, பெண்கள் ஒப்பாரி வைப்பது. மையத்திலே மரணத்திலே ஒரு மரணம் ஏற்பட்டு விட்டால் ஒப்பாரி வைப்பது. இதற்கும் நாம் படிக்கக்கூடியதற்கு என்ன சம்பந்தம்? சபுர் இல்லை என்றால், சபுர் மட்டும் அவர்களிடம் இருந்திருந்தால் அவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த பிரச்சனையில் இந்த தலைப்பு என்ன? அல்லாஹ், அதாவது சோதனை ஏற்படும் பொழுது அந்த சோதனையை பொருந்திக் கொள்வது அல்லாஹை ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு அங்கமாக இருக்கிறது. ஏன் ஒரு பெண் ஒப்பாரி வைப்பாள்? அந்த பெண் அவர்கள் ஒப்பாரி வைக்கக்கூடிய காரணம் என்ன? அந்த சோதனையை பொறுத்து கொள்ளாமல் இருப்பது. அழலாம், தவறில்லை, அழுவது தவறில்லை. இன்னும் சொல்ல போனால் உலமாக்கள் அனுமதி, மார்க்கம் அனுமதி தருகிறது. மூன்று நாள் மூன்று நாள் அனுமதி தருகிறது. சொந்த கணவன் அல்லது பிள்ளை, தந்தை அல்லது மகன், த தம்பி, அண்ணன், இப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று நாள் அழுவதற்கும் கவலையாக இருப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி தருகிறது. இதை பற்றி இங்கே பேசவில்லை. இதை தாண்டி ஒப்பாரி வைப்பது, கத்தி கூச்சல் போட்டு ஒப்பாரி வைப்பது, நெஞ்சை பிடித்து அடிப்பது, இப்படிப்பட்ட செயல்கள் இது ஏன் இது ஏன் குஃபுர் என்று சொல்கிறார்கள்? ஏனெனில் எந்த பெண்ணும் அவர்கள் இந்த நிலைக்கு வரமாட்டார்கள் எப்போதே தவிர அந்த சபுரை அவர்கள் இழந்தார்களே தவிர.
அந்த பொறுமையை அவர்கள் இழந்தார்களே மட்டும்தான் அவர்கள் இந்த நிலைக்கு என்ன செய்வார்கள்? தள்ளப்படுவார்கள். அந்த இடத்தில் ஒரு முஃமினா ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு பெண் அந்த இடத்தில் சபுராக இருந்து அதை பொருத்தி கொண்டு என்ன செய்யாமல் இருக்க வேண்டும்? ஒப்பாரி வைக்காமல் இருக்க வேண்டும். சபுர் சம்பந்தப்பட்ட விஷயம் உலக வாழ்க்கையில் ஏதாவது நடந்து விட்டது என்றால் அல்லாஹ்வின் தூதருக்கு நடக்க நடந்ததா உங்களுக்கு நடந்து விடுகிறது? ம்? அல்லாஹ்வின் தூதருக்கு நடக்காத சோதனையா? சஹாபாக்களுக்கு நடக்காத சோதனையா? நபிமார்களுக்கு நடக்காத சோதனையா அல்லாஹ்வின் அடியார்கள் நம்மளுக்கு நடந்து விட்டது? ஒரு இருபதாயிரம் ரூபாய் காணாமல் போயிருக்கும். சோதனை தான் வாழ்க்கை. நமக்கும் எல்லா வகையிலும் சோதனை இருக்கும். நாம் எந்த அளவிற்கு அதை ஏற்று பொருந்து கொள்வோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு இந்த சோதனையை தருவான். ஆனால் அதில் பொறுமையாக இருக்க வேண்டும். மார்க்கத்தை விட்டுவிட்டு, ஈமானை விட்டுவிட்டு தொழாமல் இருப்பீர்களா? அல்லாஹ்விடம் கோ கோபித்துக் கொள்வீர்களா? இந்த நிலையெல்லாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எப்பேற்பட்ட சோதனை எல்லாம் சஹாபாக்கள் திரும்புகிறார்கள். அல்லாஹ்விடம் திரும்பினாலே இதற்கு வழி என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால் இரண்டு விஷயம் குஃப்ராக இருக்கிறது. அதாவது குடும்ப உறவுகளை குறை சொல்வது, அது அவர்கள் அபாண்டம் சுமத்துவது, மற்றும் நியாஹ மையத்திலே ஒப்பாரி வைப்பது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பாருங்கள், எங்களில் இப்படிப்பட்ட மனிதர்கள் கிடையாதாம். அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், எங்களில் இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் கிடையாது. யார் அவர்கள்? யார் அவர்கள் தெரியுமா? ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டால் கன்னத்தை போட்டு பித்தி பித்திக் கொள்வது, கன்னத்தை போட்டு பித்திக் கொள்வது, ஆடைகளை போட்டு கிழித்து கொள்வது, அல்லது அறியாமை காலத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் கூறி அழுது கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் என் எங்களில் கிடையாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஏனெனில் அரபுகளிடம் பழக்கம் இருந்தது, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு மாபெரும் சோதனை ஏற்பட்டால் கன்னத்தை எல்லாம் என்ன செய்வார்கள்? இப்படி இவ்வாறு பிரித்துக் கொள்வார்கள். ஏன்? சோதனையிலே சபுராக இருக்க முடியவில்லை. ஆ சட்டையை பிரித்துக் கொள்வார்கள். அப்ப அணிந்திருக்கக்கூடிய ஆடையை என்ன செய்வார்கள்? ஆ பிரித்துக் கொள்வார்கள், அதை கிழித்துக் கொள்வார்கள். எவ்வ எப்போது ஒரு மனிதன் இவ்வாறு செய்வார்? ஆ சபுரை இழந்தால், சபுரை இழந்தால் அந்த இடத்துல அந்த பொறுமை இல்லை என்ற நிலை வந்தால் மட்டும்தான் ஒரு ஆள் இப்படிப்பட்ட நிலையெல்லாம் வர முடியும். இதை அல்லாஹ் வந்து தருக்கிறார்கள், எங்களில் இப்படிப்பட்ட மனிதர்கள் கிடையாது. அப்படி என்றால் என்ன? முஸ்லிம்களுக்கே ஆகுமானதாக இல்லை. இவ்வாறு குதிச்சு குதித்து குதித்து இங்கே ஓடுவது, ஏதாவது ஒரு மரணம் செய்தி வந்துவிட்டால் இங்கே ஓடுவது, அங்கே ஓடுவது, தலையில போய் அங்கே போய் அடித்துக் கொள்வது, சட்டை போட்டு பித்துக் கொள்வது, கிழித்துக் கொள்வது, இதெல்லாம் எங்களின் வழிமுறை அல்ல என்று சொல்லிவிட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, பொறுமையாக இருங்கள். ஏனெனில் அல்லாஹுடைய கதிரிலே நீங்கள் பொருத்தம் இல்லாமல் ஆகிறீர்கள் என்றால் தௌஹீதை குறைத்துவிடும் என்று தான் மார்க்கம் சொல்கிறது. கதிரிலே நீங்கள் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்பதை இதை காட்டுகிறது.
சோதனை வந்தால் அழலாம், கவலைப்படலாம், மார்க்கம் இது மார்க்கம் மறுக்கவில்லை. ஆனால் அதை தாண்டி வரம்பு மீறுதல் கூடாது என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அடுத்ததாக அல்லாஹ்வின் அடியார்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், இதுவும் ஒரு படிப்பினை. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ஒரு அடியான் தன்னுடைய அடியானுக்கு நன்மையை நாடிவிட்டான் என்றால், அல்லாஹ் தன்னுடைய அடியானுக்கு நன்மையை நாடிவிட்டான் என்றால் அவர் செய்த அந்த பாவத்திற்கு இந்த உலகத்திலேயே அவருக்கு அந்த தண்டனை, அந்த பாவத்திற்கான தண்டனையை அல்லாஹ் விரைவுபடுத்துவான். பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஒரு அடியானுக்கு நன்மையை நாடிவிட்டான் என்றால் அவர் செய்யக்கூடிய இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு பாவம் செய்தால் அந்த பாவத்திற்கான தண்டனையை இந்த உலகத்திலேயே அல்லாஹ் விரைவுபடுத்தி விடுவான். இந்த உலகத்திலேயே அந்த தண்டனையை என்ன செய்து விடுவார்? அந்த மனிதர் அடைந்து விடுவார் அவர் செய்த அந்த பாவத்திற்கு. சுப்ஹானல்லாஹ். ஏன் மறுமையில் அவருக்கு இப்படிப்பட்ட இதோ இந்த பாவ எந்த பாவத்திற்காக அவர் தண்டனை இந்த உலகத்திலேயே அல்லாஹ் கொடுத்து விட்டானோ அதற்கான தண்டனை என்னதாக இருக்கும்? இல்லாமல் இருக்கும் அல்லது மிக குறைவாக இருக்கும் என்று உலமாக்கள் கூறுகிறார்கள். அப்படி என்றால் என்ன? இந்த இடத்திலே அல்லாஹ் நலவை நாடி இருக்கிறான். அதனால் உங்களுக்கு ஒரு சோதனை வந்துவிட்டு ஏதாவது ஒரு அல்லாஹ்விடம் இருந்து ஒரு புறத்திலிருந்து ஒரு தண்டனை வந்துவிட்டது என்றால் உடனடியாக நிராசை அடைந்து விடாதீர்கள். ஒருவேளை அது அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் செய்த அந்த பாவத்திற்கு தண்டனையை இந்த உலகத்திலேயே விரைவுபடுத்தி விட்டான் என்று உங்களுக்கு நீங்கள் நன்மாராயம் சொல்லிக் கொள்ளுங்கள். அதே போலத்தான் இன்னொரு மனிதர் இருக்கிறார். என் எனக்கு எந்த வாழ்க்கையில் எனக்கு எந்த தண்டனையும் வருவதே இல்லை, எனக்கு அல்லாஹ் அப்படி என்றால் நீங்கள் சத்தியத்திலே இருக்கிறீர்கள் என்ற அர்த்தமா? செய் நான் இத்தனை பாவங்கள் செய்தாலும் எனக்கு எந்த ஒருமான தண்டனையும் வருவதே இல்லை, அப்படி என்றால் நான் செய்யக்கூடிய மற்ற நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்கிறான் போலும், எனக்கு எந்த தண்டனையும் வருவதில்லை என்று நினைத்துக் கொள்கிறார். அவருக்கு அல்லாஹ் தூதர் என்ன சொல்கிறார்கள் பாருங்கள். அதுவே ஒரு அடியானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு தீமையை நாடிவிட்டான் என்றால் என்ன செய்து விடுவான்? அவன் செய்த அவருடைய அந்த பாவத்தை இந்த உலகத்திலே என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் தண்டிக்காமல் மறுமையிலே வைத்து தண்டிப்பான். எச்சரிக்கையாக இருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ்வுடைய வேதனை நம்மை தீண்டவில்லை என்பதினால் நீங்கள் ஒரு நாற்பது சதவீதம் நன்மையை செய்து அறுபது சதவீதம் இந்த உலகத்திலே அநீதியை செய்து கொண்டிருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் தண்டிக்கப்படாமல் இருப்பதற்கெல்லாம் அல்லாஹ் அதற்கான கணக்கை மறுமையிலே வைத்திருக்கிறான் என்று நினைத்தால் மட்டும்தான் நீங்கள் தௌபா செய்வீர்கள். இது ஒரு எச்சரிக்கை. யாரெல்லாம் யாரா இருந்தாலும் சரி, நாங்கள் இந்த விதை செய்கிறோமே, நாங்கள் இணை வைக்கிறோமே, நாங்கள் ஏன் நன்றாக இருக்கிறோம், நாங்கள் ஏன் சிறப்பாக இருக்கிறோம், நாங்கள் எப்ப எப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது தண்டனை இறங்கினதா?
இதெல்லாம் கே இதெல்லாம் கணக்கல்ல, இதெல்லாம் கேள்வி அல்ல, இதெல்லாம் இது இதையெல்லாம் கொண்டெல்லாம் ஒருவரை எது செய்ய முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, ஆராய முடியாது. மறுமையில் இருக்கும் உங்களுக்கான தண்டனை பாவம் பாவம் தான், ஷிர்கு ஷிர்கு தான், இணை வைப்பு இணை வைப்பு தான், பிதஅத் பிதஅத்து தான். இந்த உலகத்தில் நீங்கள் தண்டிக்கப்படவில்லை என்றால் இந்த உலகத்தில் உங்களுக்கு எதுவும் காட்ட இணை வைப்பாளரா அல்லாஹ்விற்கு நிலை நீரக்கூடிய ஒரு காஃபிரும் தான் இந்த உலகத்தில் நன்றாக வாழ்கிறான். அதற்காக அதெல்லாம் கணக்கு போட்டு விட முடியுமா? ஒப்புமை செய்து கொள்ளலாமா? அல்லாஹ்வை அல்லாஹ்வை வணங்காதவர்கள் எத்தனை பேர் இந்த உலகத்திலே? அல்லாஹ்வை வணங்காதவர்கள் எவ்வளவு மாட மாளிகையோடு சந்தோஷமாக இந்த உலகத்தில் அவர்கள் நினைத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு அளவுகோலா? இதை கொண்டெல்லாம் அளவுகோலா? நாங்கள் அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு ஏன் காசு கிடைக்கிறது, எங்களுக்கு ஏன் இத்தனை மக்கள் இருக்கிறார்கள், இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று நீங்கள் செய்யக்கூடிய இணை வைப்பிற்கும் பிதஅத்திற்கும் ஆதாரம் திரட்டுவீர்களா? அல்ல. பாவம் செய்து உங்களுக்கு அந்த தண்டனை வரவில்லை என்றால் மறுமையில் அல்லாஹ் உங்களுக்காக வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் அறிவிப்பு செய்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஹதீசுகள் நம்ம நம்ம உள்ளத்தை நம் உள்ளத்தை ஆச்சரியப்பட வைக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். இந்த அமர்வுகளில் அடுத்ததாக பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன இஸமல் ஜஸாஇ ம இஸமில் பலா. சோதனை எந்த அளவிற்கு இருக்குமோ அந்த அளவிற்குத்தான் நன்மைக்கான அந்த கூலியும் தரப்படும். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான நன்மையின் கூலி கிடைத்து விடாது. எந்த அளவிற்கு சோதனைக்கு அவர் உள்ளாக்கப்படுகிறாரோ அந்த அளவிற்கு அவருக்கு ஆ அந்த சோதனைக்கு நன்மை தரும். ஏனெனில் அந்த சோதனை அவர் பொறுமையாக இருப்பார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சோதனை எந்த அளவிற்கோ அந்த அளவிற்கு நன்மை தரப்படும். சோதனை கம்மியாக அவர் சோதனைக்கு கம்மியாக உள்ளாக்கப்பட்டால் அதற்கான கூலி. சோதனை அப்படி என்றால் யாருக்கு அதிகமான கூலியாக இருக்கும்? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாபெரும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், சஹாபாக்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ஒரு கூட்டத்தை விரும்பி விட்டான் என்றால், அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நேசித்து விட்டான் என்றால் அந்த கூட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிப்பான். அல்லாஹ் ஒரு கூட்டத்தை விரும்பி விட்டான் என்றால் அந்த கூட்டத்தை சோதிப்பான். சுப்ஹானல்லாஹ். அதை அந்த சோதனையில் யார் அந்த சோதனையை பொருந்திக் கொள்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. யார் அந்த சோதனையிலே பொருந்தி கொள்ளாமல் கோபப்பட்டு அந்த பொருத்தத்தை விடா விட்டு விடுகிறார்களோ அவரை அல்லாஹ் விட்டு விட்டான். அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்ளாமல் ஆகிவிட்டான். எச்சரிக்கை, இது ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையில் வெற்றி பெற வேண்டும்.
சோதனை வந்தால் பொருத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு பொருந்தினால் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்கிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ் நடிகார்களே, நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது. சோதனையில் பொறுமையாக இருக்க வேண்டும். சோதனையில் நிராசை அடைந்து விட கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சோதனையில் பொறுமையாக இருக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இரண்டு தலைப்புகளை பார்த்திருக்கிறோம் என்று. மிக முக்கியமான இரண்டு தலைப்புகள். ஒன்று என்ன? நாம் அல்லாஹ்வுடைய வேதனைகளில் என்ன செய்யக்கூடாது? அச்சமற்றும் இருக்கக்கூடாது. அதே சமயம் அல்லாஹுடைய ஆ அல்லாஹ்வின் மீது நன்ம நன்னெண்ணம் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளில் அவனுடைய நற்கூலிகளில் நிராசை அடைந்து விடக்கூடாது. எனக்கெல்லாம் கிடைக்குமா என்ற அந்த எண்ணம் வந்து விடக்கூடாது. அவநம்பிக்கையை ஏற்படுத்தி விடக்கூடாது. நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவநம்பிக்கை கூடாது. அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் பறவை போல இரண்டு ரக்கைகள் என்று சொல்கிறார்கள் மார்க்கம். அதற்கு அடுத்தது என்ன? ஆ பொறுமையாக இருக்க வேண்டும். சோதனையிலே பொறுமையாக இருக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க அருள் புரிவானாக. வஅகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.